அந்த தீபம் ஏற்ற விடாம தடுத்து அங்க போறவங்க எல்லாம் கைது செய்து ஒரு அராஜக போக்கை திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கமும் அங்க இருக்கிற காவல்துறையும் மக்களுடைய வழிபாட்டு உரிமையை தடுத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
The issue is who was to lay the Deepam, Karthigai Deepam, atop of the Subramania Swami temple of thiruparankundram, Thiruparankundram near Madurai. Whether the recognized official Hindu Religious Endowment Board representative or some miscreants just now, just uh, they wanted to create some problem. They went to the court and got a judgment from the R S S judge.
How can he cast aspersion on a judge?
Members, kindly be seated. No, rest of them.
It is a very serious matter. Baluji, this will lead to unnecessary trouble.
Remark is withdrawn, this remark is deleted, and this is objectionable, this is deleted. We, we cannot label any honorable judge of the country like that in any way, in any form. He is senior to you.
The Honorable Judge himself has conceded that he belongs to a particular uh, uh, communal clash is being ignited by a particular party who is ruling, which is ruling in this government of India.
Okay, sir.
திருப்பரங்குன்றத்துல திமுக அரசாங்கம் அங்க மக்களை வந்து வழிபடுறதுக்கு தடுத்திருக்கிறாங்க. ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்த பிறகு கூட ஹைகோர்ட்டினுடைய ஆர்டரை தமிழ்நாடு அரசாங்கமும் தமிழ்நாடுனுடைய காவல்துறையும் மதிக்காம அங்க வந்து போக இருந்த மக்களை வந்து தடுத்து நிறுத்தி இருக்கிறாங்க. அங்க வந்து அவர்களுடைய வ- வழிபாட்டு உரிமை. அதற்கு பிறகு மாண்புமிகு மதுரை உயர்நீதிமன்றத்தினுடைய பெஞ்ச் ஆர்டர் போட்ட பிறகு சிஎஸ்ஐ உதவியோட ஐம்பது சிஎஸ்ஐ கொண்டுட்டு போயிட்டு அவங்க தீபம் ஏற்ற சொன்னாங்க. ஆனால் அந்த தீபம் ஏற்ற விடாம தடுத்து அங்க போறவங்க எல்லாம் கைது செய்து ஒரு அராஜக போக்கை திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கமும் அங்க இருக்கிற காவல்துறையும் மக்களுடைய வழிபாட்டு உரிமையை தடுத்து கொண்டிருக்கிறார்கள். சார், இது வந்து அங்க ஸ்டேட்ல டிஸ்கஸ் பண்ண வேண்டிய விஷயம். அதை விட்டுட்டு இங்க வந்து இது வந்து அரசாங்கம் இங்க வந்து நம்மளுடைய ஹவுஸை வந்து டிஸ்டர்ப் பண்ணணும், ஹவுஸை வந்து டிஸ்டர்ப் பண்ண வேண்டியது மட்டும்தான் அவர்களுடைய ஒரே செயலாக இருந்து கொண்டிருக்கிறது.
Thank you, sir. Thank you, sir. Thank you, sir.
அவர்கள் அரசாங்கம் சட்டத்தின்படி அரசாங்கம் உயர்நீதிமன்றத்தின் உத்தரவை மதிக்க வேண்டும்.
Sir, thank you, sir. Doctor Shashi Tharoor.